Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி sashti viratham இல்லையா, நம்ம அதை பற்றி வீடியோ வந்து பார்த்துருந்தோம். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறவங்க sashti viratham இருந்திருப்பீங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை இன்றைக்கி நடக்கக்கூடிய sashti viratham ஒருவேளை இருக்க முடியலை, எனக்கு வந்து இருக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்றவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக அதுக்கும் ஒரு பலன் கிடைக்கும். நம்ம வந்து விரதம் இருக்கோமோ இல்லையோ, நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு சஷ்டி தினம் அன்னைக்கும் அந்த முருகனை நினச்சி என்றைக்குமே முருகனுக்கு வந்து நம்ம எல்லா நாளுமே நம்ம முருகனை வந்து கும்பிடலாம். ஆனால் முக்கியமான நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி நாள் தான். இந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் முருகனை நினச்சி இந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிடுங்க. உங்களால் விரதம் இருக்க முடியலைன்னா முடிகிறவங்க கண்டிப்பாக விரதம் இருங்க. அப்படி எனக்கு வேறு வழி இல்லை, என்னால் விரதம் இருக்க முடியலை அப்படின்றவங்க இந்த மாதிரி இந்த முறையில் வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். காலையில் இல்லை ஈவினிங், இல்லைன்னா 2 தடவை, இல்லைன்னா ஒரு தடவை உங்களால் எப்போ முடியுதோ இந்த மாதிரி சாமி கும்பிடுங்க. முருகருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓம் சரவண பவ அப்படின்ற லெட்டர்ஸ் வச்சு சர்க்கோண கோலம் அப்படின்னு போடுவாங்க. நான் முடிஞ்சால் ஃபோட்டோஸ் கிடைக்கிது அப்படின்னா அட்டாச் பண்ணுறேன். அந்த மாதிரி நீங்கள் கோலமாக வரைஞ்சி நீங்கள் வந்து அந்த சர்க்கோணம் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா 6 இல்லை 7 விளக்கு வச்சு நீங்கள் வந்து முருகனை வந்து நீங்கள் கும்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிடும்போது இது வந்து இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக சாமிக்கு நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடிய விளக்கு, முருகர் படருக்கு ஃபோட்டோ இது வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி நீங்கள் வந்து முருகனை நினச்சி நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது ஒரு ஆளுக்கு உணவு தானம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. sashti viratham அன்னைக்கு நீங்கள் வந்து இருக்கிறவங்க இல்லை யாருக்குனாலும் சரி, யாராவது இல்லாதவங்க உங்கள் ஏரியாவில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் கையால் காசு போட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கிக்கோங்க. 100 ரூபாயோ 200 ரூபாயோ எவ்வளவோ உங்களால் முடிகிற காசு கொடுத்து அந்த உணவு தானத்துக்கான காசை நீங்கள் கொடுக்கலாம். இல்லை வாங்கிட்டு போயிட்டு பார்சல் வந்து சாப்பாடு வந்து கொடுக்கலாம். இந்த sashti viratham அன்னைக்கு இந்த உணவு தானம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. முருகனை நினச்சி சாமியை மனசில் நினச்சி நீங்கள் வந்து சாமியை நினச்சி நீங்கள் வந்து கொடுக்கணும். முருகா அப்படின்னு நினச்சிட்டு நான் இந்த மாதிரி நான் தானம் பண்ணுறேன், உன் பேரை சொல்லி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உணவு தானம் பண்ணலாம். இந்த 3 விஷயங்கள், சர்க்கோண கோணம் போடுங்க, அதே மாதிரி 108 முறை ஓம் சரவண பவ அப்படின்றது சொல்லுங்கள், அப்புறம் உணவு தானம் பண்ணுறது. இது 3 பார்த்திங்கன்னா விரதம் இருக்கிறவங்களும் பண்ணலாம், விரதம் இல்லாதவங்களும் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி சாமி நல்லா உட்காந்து மனசுருகி வேண்டி நீங்கள் வந்து என்ன விஷயம் வந்து நீங்கள் நினைக்கிறீங்களோ அது நடக்கணுமோ அதை மனசுலேருந்து வேண்டி நீங்கள் சாமிக்கிட்ட உட்காந்து முருகர்கிட்ட வந்து நீங்கள் வாய் விட்டு கேட்கணும். நான் உன்னை தான் நம்பி இருக்கேன் முருகா, நான் வந்து எனக்கு வந்து நீங்கள் நான் என்ன கேட்குறேனோ அதை நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேருந்து உள் மனசுலேருந்து நீங்கள் வேண்டுங்க. ஒரு ஒரு சஷ்டிக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிடுங்க. விரதம் வச்சாலும் சரி விரதம் வைக்காலும் சரி மனசுருகி நம்ம வேண்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு பவர் இருக்குது. ஒரு விஷயம் நம்ம நடக்கணும் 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 அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம்னா அது கண்டிப்பாக வந்து நடக்கும். இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேஜ் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.